வாங்க பசங்களா, இன்னைக்கு புது வீடியோ பார்ப்போமா? எல்லாரும் ரெடியா? அடிமையான குதிரை. ஒரு இடத்துல ஒரு குதிரை இருந்துச்சு. அந்த குதிரை வாழ்ந்துட்டு இருந்த இடத்துல ரொம்ப பசுமையான சாஃப்டான நிறைய புல் இருக்கும். அந்த குதிரைக்கு தேவையான புல்லெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்க விளையாடிட்டு சுத்திட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த டைம்ல தான் அங்க ஒரு யானை வந்துச்சு. அந்த ரொம்ப சாஃப்டான புல்லுல நடக்கிறதுக்கு அந்த யானைக்கு ரொம்பவும் பிடிச்சுதான். அந்த யானை அந்த புல்லுல உருண்டு ஜாலியா விளையாடிட்டு இருக்கும். அந்த யானை அந்த புல்லு மேல உருண்டு அந்த புல்லெல்லாம் நாசம் பண்றது இந்த குதிரைக்கு சுத்தமா பிடிக்கல. குதிரைக்கு ரொம்பவும் கோவம். ஆனா யானைக்கும் அந்த இடம் ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால அந்த இடத்த விட்டு போறதுக்கு யானைக்கு மனசே இல்ல. இந்த குதிரைக்கு ஒரு யோசனை, இந்த யானையை எப்படியாச்சும் இங்க இருந்து துரத்தே ஆகணும். நம்ம யார்கிட்ட உதவி கேக்குறது? யானையோட ரொம்ப முக்கியமான எதிரி சிங்கம். சிங்கத்துக்கிட்ட உதவி கேட்கலாமா? வேணாம் வேணாம், சிங்கம் என்ன சாப்பிட்ரும். நம்ம பேசாம மனுஷங்கிட்ட உதவி கேட்போமா அப்படின்னு யோசிச்சுச்சு. நேரா அந்த குதிரை ஒரு மனுஷனை தேடி போச்சு. அந்த மனுஷன் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லுச்சு. அதை கேட்ட மனுஷன், இப்ப என்ன, அந்த யானையை அங்க இருந்து துரத்தணும். ஆனா எனக்கு உன்னோட உதவி வேணுமே. அந்த யானையை துரத்தணும்னா அது அங்க இருந்து ஓடும்போது நான் வேகமா போகணும். அதுக்கு நான் உன் மேல பயணம் செய்யணும். உனக்கு இதுக்கு சம்மதமா அப்படின்னு கேட்டான். அதை கேட்ட குதிரை ரொம்ப ஆர்வமா, எனக்கு யானை அங்கிருந்து போகணும், அதுக்காக நான் என்ன வேணா செய்வேன் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே அந்த மனுஷன் குதிரைக்கு மேல இருக்கை அமைச்சு கயிறும் கட்டிட்டான். யானைய தாக்குறதுக்கு அம்புகள்லாம் எடுத்துக்கிட்டு உடனே அவன் குதிரை மேல ஏறி உட்காந்துட்டு குதிரையையும் ஓட விட்டான். அந்த மனுஷனுக்கு குதிரை மேல சவாரி செய்யறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்களும் யானை இருக்க இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. இந்த மனுஷனை பார்த்த யானை, இது என்ன புது விதமான உயிரினமா இருக்கே, குதிரை எதுக்கு இவனை கூட்டிட்டு வந்திருக்கான் அப்படின்னு யோசிச்சுச்சு. அவன் யோசிச்சுட்டு இருக்கும் போதே அந்த மனுஷன் உடனே அந்த அம்பை எடுத்து யானை மேல வீசினான். அம்பெல்லாம் பட்டதும் யானை உடனே எங்கேயோ அங்கேயோ ஓட ஆரம்பிச்சுது. ஆனா கொஞ்ச நேரத்துல யானை மயங்கி கீழே விழுந்துருச்சு.
யானை விழுந்ததை பார்த்த குதிரைக்கு ஒரே சந்தோஷம். நண்பனே, உனக்கு ரொம்ப நன்றி. நான் கேட்ட மாதிரி நீ எனக்கு உதவி பண்ணிட்ட. நீ வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நீ என் மேல இருந்து இறங்கலாம் அப்படின்னு சொல்லுச்சு. அதை கேட்ட மனுஷன் ரொம்ப சத்தமா சிரிச்சான். என்னது, உன் மேல இருந்து இறங்கணுமா? நீ இனிமே சுதந்திரமா சுத்தலான்ற எண்ணத்தெல்லாம் விட்டுடு. இனிமே நீ என் கூட தான் இருக்கணும், எனக்கு அடிமையா அப்படின்னு சொன்னான். இந்த கதையோட மொரல் என்ன தெரியுமா? நீ விதைத்ததையே நீ அறுவடை செய்வாய்.
நன்றி. இதே மாதிரி நிறைய videos பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.